ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் 1 யோவான் 4:11. பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாய் இருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? சீனு ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த பொண்ணு. ஆனால் அவளுக்கு அவளை அறியாமலே யாரை பார்த்தாலும் ஒரு இரக்க குணம், அன்பு குணம் எல்லாமே தானாகவே கிடச்சிச்சு. இதை பார்த்த அவளுடைய பெற்றோர்கள் என்ன இவா மட்டும் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கிறாளேன்னு யோசித்தாங்க. அப்போது சீனுவோடைய நடவடிக்கைகள் எல்லாம் பார்த்தாங்க. என்ன அப்படின்னா, சீனுவோட குடும்பமே ஒரு தர்மம் எடுக்கிற குடும்பமாக இருந்தது. அப்போ சீனு ஒரு நாள் ஒரு ஆலய வாசலில் போய் அமர்ந்து அதில் இருக்கிற பிரசங்கங்களை கேட்க ஆரம்பித்தா. அதில் சொல்கிற ஒவ்வொரு வசனமும் ஜீனுவோட ஆழ் மனதில் பதிய ஆரம்பிச்சிச்சு. அப்போந்தான் யோசிச்சா, நாம் கர்த்தரை போல எல்லாரிடத்திலும் அன்பு கூறணும் போல, இது நமக்கு கர்த்தர் கொடுத்த கடனாக கூட இருக்கும் போல இருக்கே அப்படின்னு ஜீனுவோட இருதயம் யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் தினந்தோறும் அந்த ஆலய வாசலில் போய் உட்காந்துருப்பா. தர்மம் எடுக்கிறோமோ என்னமோ, அங்கே இருக்கிற பிரசங்கங்களையும் வசனங்களையும் கேட்கறதுல பெரிய ஆர்வம் ஜீனுக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு முயல் அழகா நிறைய குட்டிகளை வச்சுருந்துச்சு. அது பார்த்ததுமே ஜீனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஐ, இது பார்க்க ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லி ஒரு குட்டியை தூக்கி கொஞ்ச ஆரம்பிச்சா. அதை பார்த்த பெரிய முயல், இவா எதுவும் நம்ம குட்டிகளை எதுவும் செஞ்சிருவாளோன்னு முதல்ல பயந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தது, ஓ இவா நம்ம குட்டிகளை கொஞ்சிறாளேன்னு சொல்லி ரொம்பவே ஆசையோடு அவள் பக்கத்தில் வந்து அமர்ந்துக்கிட்டு, அதுக்கப்புறமா அதை எல்லாத்தையும் தூக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போக போனா. அப்போது அவங்க அம்மா சொன்னாங்க, இங்கே பாரு, நாமளே இந்த மாதிரி பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், நீ என்னன்னா முயல் அது இதுன்னு குட்டிகளை தூக்கிட்டு வந்து உட்காந்துருக்கிற, நமக்கே சாப்பாடு இல்லாத போது இதுக்கு எப்படி நம்ம சாப்பாடு கொடுக்க முடியும், போ அப்படின்னு சொல்லி அவளை அடித்தாங்க. அப்போ அந்த முயல் அப்படியே ஓட ஆரம்பிச்சிச்சு. இது எங்கே போகுதுன்னு தெரியலையேன்னு ரொம்பவே வேதனையோடு உட்காந்துருக்கும் போது எங்கே எங்கே போகிறாளோ அந்த முயல்களும் அவள் பின்னாடியே கூடவே போய்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்ததும் ஜீனுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, இது நம்ம மேலே எவ்வளவு அன்பாக இருக்குது, சரி நம்மளும் இதோட அன்பாக இருப்போம்னு சொல்லி எல்லா மனுஷங்களையுமே நேசிக்க ஆரம்பித்தா. என்னதான் நம்மளை திட்டுனாலும் அவங்களையும் நேசிக்க ஆரம்பித்தா ஜீனு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு ஷர்மின்னு சொல்லி ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை அவளை பார்க்க இருந்தது. அப்போ ஷர்மி சொன்னா, அம்மா அங்கே பாருங்க, எவ்வளோ முயல் குட்டி, அதோட ஒரு பாப்பா உட்காந்துருக்குறது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி கீழே இறங்கி போய் பார்த்தா.
அப்போது அவங்க அம்மா சொன்னாங்க, ஏற்கனவே ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, நீ வேற ஏன் அங்கே இங்கேன்னு போகிறேன்னு சொல்லி பின்னாடியே போனாங்க. ஷர்மி ரொம்ப ஆசையாக முயல் குட்டியை தூக்கி கொஞ்சினான். இதை பார்த்த ஜீனு, என்ன உனக்கும் முயல்னா ரொம்ப பிடிக்குதா, உனக்கும் வேணுமா, வேணுன்னா இதை எடுத்துகிட்டு போன்னு சொன்னாங்க. அதை சொன்னதுமே அவங்க அம்மா சொன்னாங்க, இல்லை பாப்பா, இது எங்களுக்கு வேண்டாம், இது உங்கள் வீட்டில் வளர்க்குறீங்களா, சரி நீ வச்சுக்கோ. அப்புறம் நீ ஸ்கூலுக்கெல்லாம் போகலையா, நீ வேற எதுவும் வேலை எதுவும் பார்க்குறியா என்ன அப்படின்னு அந்த அம்மா தயக்கத்தோடு கேட்டாங்க. அப்போ ஜீனு சொன்னா, இல்லை நான் வேலையெல்லாம் பார்க்கல, எங்கள் குடும்பமே நாங்கள் எல்லாருமே தர்மம் எடுத்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் ஸ்கூல் வாசலையே நாங்கள்லாம் மிதித்ததே கிடையாது, அது எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு ரொம்பவே அழுகையோடையும் வருத்தத்தோடையும் சொன்னதை ஷர்மி பார்த்துக்கிட்டே இருந்தா. அப்போ ஷர்மி சொன்னா, அம்மா நம்மளுடைய பிறந்த நாளுக்கு, உங்கள் திருமண நாளுக்கு, உங்கள் பிறந்த நாள்களுக்கெல்லாம் நீங்கள் எத்தனையோ உதவிகள் எத்தனையோ பேருக்கு செய்கிறீங்கல்லாமா, ஏன் நாமளும் இந்த பாப்பாவை எடுத்து நல்ல விதமாக படிக்க வைக்கலாம்ல அப்படின்னு சொன்னதும் ஷர்மியோட அம்மா சொன்னாங்க, நாம் செய்யலாம் தான், ஆனால் இதுக்கு அவங்க அம்மா அப்பா ஒத்துக்கிடணும்ல, சும்மா ஒன்றும் நம்ம செஞ்சிட முடியாது. பெற்றோர்களுடைய முழு ஒத்துழைப்புமே நமக்கு தேவை. ஒருவேளை அவங்க நம்மளை எதிர்த்தாங்கன்னா என்னமா செய்ய முடியும் அப்படின்னு சொன்னதும் ஷர்மி உடனே சொன்னா, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் உண்மையான அன்போட அவளுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் செய்ய முடியும் இல்லாம அப்படின்னு சொன்னதும் ஷர்மி அம்மாவுக்கு சரி நம்ம செய்வோன்னு ஒத்துக்கிற மாதிரி அவளுடைய இருதயம் பக்குவப்படுத்துச்சு. அப்போது ஷர்மி சொன்னா, இங்கே பாரு, உன்னுடைய பேர் என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீ ஒருவேளை எதிர்பார்ப்பே இல்லாமல் எவ்வளோ அன்பு கொடுத்துருக்கிறியோ, என்னைக்கோ ஒரு நாள் உனக்கு வட்டி முதலுமா திரும்பி கிடச்சிருக்குது பாத்தியா. இப்போ பாரு, நாங்கள் நீ ஆசைப்பட்ட மாதிரியான ஒரு அழகான வாழ்க்கையை கூட உனக்கு கர்த்தர் கொடுக்க முடியும் தெரியுமா உனக்கு அப்படின்னு சொன்னதும், அப்போது நீங்கள் கிறிஸ்தவர்களா, உங்களுக்கு வசனம்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்டா. அதை கேட்டதுமே ஷர்மிக்கு சிரிப்பு வந்துச்சு. ஆமாம், நாங்கள் கிறிஸ்தவர்கள் தான், வசனம் எனக்கு தெரியும். உன் மேலே நான் அன்பு கூர்ந்த மாதிரி நீயும் இந்த மாதிரி முயல் மற்ற மனிதர்கள் மேலேயும் அன்பாக இருக்கிற, அதனால தான் உனக்கு வட்டியும் முதலுமா திரும்ப கிடச்சிருக்கு. இதே மாதிரி எனக்கும் ஒரு நாள் நல்ல விதமாக கிடைக்கும். எல்லாருமே இந்த மாதிரி அன்பை நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா எல்லாமே சந்தோஷமாக தானே இருக்கும் அப்படின்னு எல்லாரும் சிரித்து சந்தோஷமாக இருந்தாங்க. அதே மாதிரி ரெண்டு பேருமே நல்ல ஒரு நட்புறவும் கொண்டுக்கிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா?
இதே மாதிரி நம்மளும் எந்த விதமான எதிர்பார்ப்புமே இல்லாமல் நாம் ஒருத்தங்க மேலே நல்ல ஒரு அன்பு கொடுத்தோன்னா கண்டிப்பாக ஒரு நாள் அது வட்டியும் முதலுமா நம்மக்கிட்ட திரும்பி கிடைக்கும். இதைத்தான் கர்த்தர் நாம் நம்மக்கிட்ட எவ்வளவு அன்பு கூறுறோமோ அதே மாதிரி மற்றவங்கக்கிட்டையும் நாம் அன்பு கூறுறதுக்கு கடனாளிகளாக இருக்கிறோன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. இந்த வசனத்தை நாம் உணர்ந்து மற்றவர்கள் மேலே அன்போடு வளர்றதுக்கு கர்த்தர்கிட்ட அந்த மாதிரியான மனப்பக்குவத்தை கேட்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.